வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars மதிச்சு பாக்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பாங்க. ஒரு நாலு நாளா நான் ஆள் இல்லைங்க, வெளியே போயிருந்தேன். ஃபேமிலியோட மேரேஜ் ஒண்ணுனால பெங்களூர் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் நான் வந்தேன். இன்னைக்கு வந்த உடனே டவரா கொடுத்துட்டேன். காட்டு மன்னார் கோயில்ல இருந்து வந்து என் சப்ஸ்கிரைபர் தான் மூணு வருஷமா பாக்குறாரு, சக்தி வேலு. இப்போ வீடியோ அப்லோட் ஆகி போயினுங்க பாருங்க, எடுத்துன்னு போயிட்டாரு. கமெண்ட் பாருங்க, அவர் எவ்வளவு கமெண்ட் எனக்கு பண்ணிக்கானு. தரப்போறது தரமா கொடுப்போம். இன்னைக்கு லோ பட்ஜெட்டுங்க. ஹேர் பேக் கூட கொடுக்குறேங்க, ரெண்டு ஹேர் பேக். தமிழ்நாட்டுல நான் சொல்ற ரேட்டுக்கு கொடுக்க மாட்டேங்க. ஃபுல் வீடியோ பாருங்க, கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு company service, showroom condition, original paint, repaint இல்ல, எதுவுமே இல்ல. Double air bag, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. தரமா கொடுங்க. மாருதி ஏ ஸ்டாரு ஷோரூம் கண்டிஷனு. இந்த இன்ஜின் தான் வேகனாருக்கு சுசுகி இன்ஜின் வரும். இது வந்து ஜப்பான் இன்ஜின், சுசுகி இன்ஜின் இருக்கு. வேகனாருக்கு இதே இன்ஜின் தான், ஜென் எக்ஸில இதே இன்ஜின் தான். மூணு வண்டியும் ஒரே இன்ஜின் தான். கூட இப்ப குவாட்ராஜெட்ல எப்படி வருது அது மாதிரி தான். ஆனா சூப்பரா இருக்கும். மாருதி ரிட்ஸ் மாதிரி தான் இருக்கும். வண்டி வேற வேற மாதிரி. Double air bag. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, ஒரே ஓனரு, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளவு தெரியுங்களா? ஃபுல் வீடியோ பாருங்க, ஷாப் வீடியோ தான் எல்லாமே காமிக்கிறேன். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு பாருங்க. இது க- எங்க போனாலும் ரெண்டே முக்கா, ரெண்டு அறுபது கிலோ இல்ல. அதுவும் ஏர் பேக் இல்லாத வண்டி. ரெண்டு ஏர் பேக், சென்ட்ரல் லாக்கு. சாவி எப்படி இருக்கு தெரியுமா? அதே காமிக்கிறேன் பாத்துங்க. சாவி பாருங்க, சாவி பாருங்க. டாப் மாடல் இதுலயே வந்துரும். கம்பெனில கொடுத்த சாவியோட ரெண்டு சாவி. ஒரு லோ பட்ஜெட் தரேன், என் மக்களுக்கு தரேங்க. நாலு நாள் எனக்கு எத்தனை பேர் கால் பண்ணிருக்காங்க தெரியுமா ஆபீஸ்ல? சார் இல்லையா, வண்டி வாங்க வரேன்னு. நான் இல்லைன்னா நான் வரைக்க மாட்டேன். நான் வந்தாதான் உங்களுக்கு ரேட்டை உடச்சி நான் பேசி வாங்கி தர முடியும். நான் இல்லாம எப்படிங்க வாங்கி தர முடியும்? இன்ஜின் ஸ்டிக்கர் காமிக்கிறேன், ஆயில் அடிக்காது. தமிழ்நாட்டிலே ஆயில் அடிக்காம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிச்சது நான் தான். எப்பவுமே காமிச்சிட்டு இருப்பேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, double air bag, top model, petrol வண்டி. வந்து எடுத்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்ன வித்தேன், இன்னைக்கு தான் வந்திருக்கு. நான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து வேறங்க, அவங்க வசதி. ஏன் மக்கள், நடுத்தர மக்கள் எத்தனையோ பேர் எடுக்கிறாங்க. அதனால நான் உடச்சி லோ பட்ஜெட் தரேங்க. கஸ்டமர் சொன்னாரு ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்டாருங்க. ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்டாங்க மேடம். நான் கொடுக்குற ரேட் பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, நேர்ல வாங்க, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ் வண்டி, ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. வேற லெவலுக்கும் டபுள் ஏர் பேக், டாப் மாடலுங்க. அடுத்து என்ன வண்டி பாருங்க, மாருதி ஜென் எஸ்டிலோ. சேம் ஒரே இன்ஜின் தான். இன்னைக்கு ஆக்ஸ் டைப்ல சின்ன வண்டி தான் மொத்தமே. பெரிய வண்டி எல்லாம் கொடுத்துட்டேங்க. இருபத்தி ஒன்பது வண்டி கொடுத்துட்டேங்க. இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ஒன்பது வண்டி கொடுத்தேன். உண்மையிலே இருபத்தி ஒன்பது தான் கொடுத்தேன். இருபத்தி ஒன்பது தான் நம்ம சொல்லுவோம். சும்மா பொய்லாம் நம்ம சொல்லவும் மாட்டோம். ஆயில் அடிக்கிற வண்டியும் கொடுக்க மாட்டோம். நல்ல பொருள் மட்டும் என் மக்களுக்கு கொடுப்பேன். எனக்கு கமெண்ட் பண்ணினே இருப்பீங்க, வந்து எடுக்கிறீங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, சிங்கிள் ஓனர், வேற லெவலில். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரே owner, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி, சாக்லேட் கலர் வண்டி. ஆல்ரெடி எவ்வளவு வண்டி வித்துருக்கேன். இன்னைக்கு வந்து இது மார்க்கெட் ரேட்டு மூணு ரூபாய் மூ- ரெண்டு தொண்ணூறு போகுது. நான் தர ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, நேர்ல வந்து பாருங்க. ஒரிஜினாலிட்டிக்கும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். நீங்க வந்து எடுக்கிறீங்க. ஒரு பக்கா குவாலிட்டி வண்டி.
அடுத்தது பாருங்க, வேகனார் டைப் த்ரீங்க. டைப் த்ரீ இன்னைக்கு மார்க்கெட்ல மூணு லட்சம் ரூபாய் கீழே வண்டி இல்ல. நான் கொடுக்குற ரேட் பாருங்க, அசந்துருவீங்க. ஒண்ணுமே இல்ல. இன்னைக்கு நான் சொல்ற ரேட்டு யாருமே சொல்லக்கூடாதுங்க, அப்படி சொல்ல போறேன். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என் மக்களுக்கு எடுத்து தரேன். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து தரேன். வரீங்க, கஸ்டமர் ரெண்டு எண்பது கேக்குறாரு, ரெண்டே காலுக்கு முடிச்சு தரேன். ரெண்டே கால் முடிச்சு தரேன். ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், கம்பெனி செட் வந்துடும். வண்டி வேற லெவல். டைப் த்ரீ வண்டி, ஷோரூம் கண்டிஷன், ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்து தரேன். மூணு ஓனர், வண்டி தெளிவா இருக்கு. நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான், சர்வீஸ் தான் இதுவும். வண்டி வண்டி பக்கா இருக்க வண்டி தரேங்க, எத்தனை போங்க. நாளைக்கு என் பேரை நீங்க சொல்லலாம். நல்ல பாடிலாம் ஒரிஜினாலிட்டி, ஒரு சொட்டா இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்காது. ஏசி ஒர்க்கிங், லோ பட்ஜெட்ல ஏசி ஒர்க் இல்ல, வண்டி குப்பையா தான் கிடைக்கும் சொல்ற ஆள் நான் இல்ல. ஏசி ஒர்க்கிங், வண்டி தெளிவா இருக்க வண்டி எல்லாமே சொல்றேன். முப்ப ரெண்டு முப்பத்தஞ்சு, ரெண்டு நாற்பத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சு யாருமே தர மாட்டாங்க. ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இந்த வண்டியை பாத்துக்கங்க. அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இது இன்னைக்கு ஆஃபர் பண்றாங்க. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி. நாலு நாள் ஆள் இல்ல. என் மக்கள் எனக்காக காத்து நின்று நிறைய பேர் கால் பண்ணாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். வண்டி பக்கா கண்டிஷனு, சீட் கவர்லாம் புதுசாக, A C power steering power window central lock எல்லாமே வருங்க. வண்டி தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு இது ரெண்டாயிரத்தி பதிமூணு, இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அது பதினொன்னு, இது பதிமூணு மாடலு. நேர்ல வாங்க, ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு வாங்கி தரேன். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மூணே கால் லட்சம் விற்கிற வண்டி ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேங்க. அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனர் விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு இருபதுக்கு பண்ணி தரேங்க. வண்டி சூப்பரா இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங், வண்டி வேற லெவல்ல இருக்கும். இன்ஜின் பக்காவா இருக்கு. குவாட்ராஜெட் ஸ்விஃப்ட் இன்ஜின், வண்டி தெளிவா இருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, மாருதி ரிட்ஸ், ஷோரூம் கண்டிஷனுங்க. சேம் ஒரே இன்ஜின் தான். அது நாலுமே ஒரு இன்ஜின், இது ரெண்டுமே ஒரு இன்ஜின். வண்டி வேற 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 மாதிரி இருக்கு. எவ்வளவு ரேட் தெரியுங்களா? என் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே owner, five triple two fancy number, full option, A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ரெண்டு நாற்பத்தஞ்சு ஆஃபருங்க. ரெண்டே முக்கா கேட்கறாரு வண்டிக்காரு. நான் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு எப்படியாவது பேசுறேன். வரீங்க, எத்தனை போறீங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நாலு நாளைக்கு மொத்தம் போனது நாங்க எட்டு பேர். சின்ன வண்டி தான், ஏன்னா பெரிய வண்டி எல்லாம் கொடுத்துட்டேன். இங்க இருக்கிற வண்டிகளை எது போனோம், இந்த ஐ டுவெண்ட்டியும் அந்த ஸ்கோடால் தான் போனோம். ரெண்டு வண்டியில இதுல நாலு பேர், அதுல அஞ்சு பேர், இதெல்லாம் நாங்க போனது. வண்டி ஷோரூம் கண்டிஷனு பக்காவா இருக்கு. ஹெட்லைட் பிடிக்கல, மாத்திட்டு சொல்லிட்டேன், மாத்திட்டுங்க. பாருங்க, கஸ்டமர்கிட்ட சொன்னேன், நான் மாத்தி தான் நிக்க வைப்பேன்னு. A C power steering power window central lock எல்லாம் வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்னைக்கு மார்க்கெட்ல ஐ டுவெண்ட்டி ஆறு கீர் வண்டிங்க, அஞ்சு கீர் வண்டி இல்ல. அஞ்சு கீர் வண்டி மார்க்கெட் கம்மி. ஆறு கீர் வண்டி மைலேஜ் இருபத்தி ஆறு கொடுக்கும், இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கொடுக்கும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கொடுக்கும். மைலேஜ்ல அடிச்சிக்கே முடியாது. A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி. நான் தர ரேட்டு பாருங்க, மூன்றரை இல்ல, மூணே கால் இல்ல, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கி தரேங்க. ஐ டுவெண்ட்டி பாத்துங்க, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபுல் ஆப்ஷன். வேற வேற மாதிரி கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க. என் பேர் சொல்ற மாதிரி என் மக்களுக்கு நான் கொடுப்பேங்க. என்னால முடியும். இன்னும் ஆயிரம் வண்டி கூட இது மாதிரி ஆஃபர் பண்ணி கொடுத்துட முடியும். ஏன்னா நான் நினைச்சேன்னா எப்படி வேணாலும் கொடுத்துருவேன். என் மக்களுக்கு எப்படியாவது வர வண்டியை பேசி கீசி கொடுங்க என் மக்களுக்காகன்னு சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட கொடுக்குறவங்களாம் வசதியான ஆளுங்க தான் எடுத்து வந்து விடுறாங்க. அவங்கள்ட்ட நான் எப்படியாவது பேசி என் நடுத்தர மக்களுக்கு நான் கண்டிப்பா பண்ணி தருவேங்க. இல்லாத என் மக்களுக்கு கண்டிப்பா நான் பண்ணி தருவேன். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் ஷோரூம் கண்டிஷனுங்க. இந்த வண்டி என்ன மைலேஜ் தெரியுங்களாங்க? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு குதிச்சுங்க. Skoda Rapid, A C power steering, power window, central lock, பேக்ல வரும் ரூப் ஏசி வரும், பேக்லயும் டவுன்ல ஏசி வரும், டவுன் ஏசி வரும், ஃப்ரண்ட்லயும் ஏசி வந்துடும். ஒரு செடான் டைப்ல டீசல் வண்டி, வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டே ஓனரு. ஸ்கோடா ரேபிட்ல இது வந்து K K W double seven Audi manage manufacture engine, இது ஆடி கம்பெனி தான் ஸ்கோடாவும். வண்டி பக்கா கண்டிஷன். பதினேழு லட்ச ரூபாய் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் அஞ்சு லட்ச ரூபாய் கீழே இது இல்ல. வசதியான ஆள் தான், ஒரு பெரிய ஆள் தான் இந்த வண்டி. பக்கா கண்டிஷனு. நான் கொடுக்குற ரேட் பாருங்க. டாப் மாடல் டீசல் வண்டி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு குத்துறோம் மைலேஜ், ஃபுல் ஆப்ஷன். வாங்க நேர்ல வாங்க. கஸ்டமர் கேட்டு நாலரை மூணு தொண்ணூறுக்கு இது பண்ணி தரேங்க. தமிழ்நாட்டுல இந்த வண்டியை பக்காவா இருக்கிற வண்டி ரெண்டே ஓனர் தான், மூணு தொண்ணூறுக்கு யாருமே தர மாட்டாங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு. பதினேழு லட்ச ரூபா வண்டி மூணு தொண்ணூறுக்கு முடிச்சு தரேன். வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க. அடுத்தது பாருங்க, மாருதி ஈகோ. ஏசி பா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரூப் ஏசி வந்துடும். ரூப் ஏசியோட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டே ஓனர், வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ பாருங்க, நல்லா இருக்கு. நாலு பவர் விண்டோங்க, நாலு power window, A C power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். நாலு பவர் விண்டோ, ரெண்டாயிரத்தி முப்பது இருக்கு எஃப்சி, ரெண்டாயிரத்தி அஞ்சு லோ பட்ஜெட் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இது பண்ணி தரேன். முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு. ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கார்டுல இருக்கு. டயர்லாம் நல்லா இருக்கும். ஒண்ணு முப் ஒண்ணு இருபத்தஞ்சு வாங்கி தரேன், நேரில் வாங்க. வண்டி வேற வேற மாதிரி. நாளைக்கு இது நிக்காதுங்க, உண்மையிலேயே சொல்றேன். ஏன் சப்ஸ்கிரைபர் வந்து டப்புன்னு எடுத்துருவாங்க. என்னங்க ரெண்டு முப்பதுக்கு ஏர் பேக்கோட ரெண்டு air bag top model branded வண்டி, கம்பெனி இல்லாத வண்டி சொல்ல, பிராண்டட் மாருதி கம்பெனி வண்டி சொல்றேன், பண்ணி தரேன். ஆயில பாத்துங்க, ஆயில் சர்வீஸ் கூட பண்ணிட்டாங்க, தேன் மாதிரி இருக்கு பாருங்க. இது ஆயில் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப நான் உங்களுக்கு ஸ்டிக்கர் தொடச்சிடுறேன், ஆயில் அடிக்குதான்னு பாத்துலாம். இதை பாருங்க, ஸ்டிக்கர் தொடச்சிட்டேன், இதை உள்ள விடுறேன், ஆயில் லெவல் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். ஆயில் இதை பாருங்க, கிட்ட இருந்தாப்பா இன்ஜின் பாருங்க, ஆடுறதே தெரியல, ஓடி இருக்கு இன்ஜினு. எனக்கு சத்தம் கேட்கல, உங்களுக்கு கேக்குதுங்களா? பாருங்க, அப்படியே போயிடுச்சுங்களா? இதுதாங்க நான் கொடுக்குற குவாலிட்டி, புரியுதுங்களா? இப்ப எடுத்து காமிக்கிறேன். ஆயில் லெவல் தெரிதாங்களா? ஆயில் லெவல் இருக்குங்களா? கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. அந்த ஆயில் அடிக்கிற மேக்கப் பண்ற வண்டி நம்மகிட்ட வராது, கொடுக்கவும் மாட்டோம். இத பாருங்க, விரல் வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா.
ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. நம்பர் நல்ல போல கொடுப்போம். பாருங்க, ஆயில் அடிக்குதா புகை தள்ளாத. ரேடியேட்டர் காமிப்பா, ரேடியேட்டர் சர்க்கேஷன் பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நாங்க நல்லா இருப்போம். கேஸ் நம்பர் பாருங்க, ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி எடுத்தீங்கன்னா பத்து வருஷம் பொறுத்து இந்த வண்டியில வந்தாலும் என் பேர் சொல்லுவீங்க. பத்து வருஷம் பொறுத்து வாங்க இந்த வண்டி எடுத்துன்னு போய் என் பேர் சொல்லுவீங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு வண்டி பாருங்க. தெளிவுதான் தெளிவுங்க, தரமா கொடுக்குறாங்க. என்ன வாய் தேத்தின பேர் எடுத்துன்னு போறீங்க. என்ன வாய் தேத்தின்னு போறவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. அது எப்படி சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப நன்றிங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். வண்டி பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு யாருங்க இந்த மாதிரி வண்டி? இதை பாருங்க, ஃபுல் ஆப்ஷனு, தெளிவான வண்டி, மாருதி பிராண்ட்ல ஒரு ஷோரூம் கண்டிஷன். ஹேர் பேக் பாருங்க, அது ஒரே ஓனரு கொடுப்பாங்களா? ஐம்பத்தி ரெண்டாயிரம் தாங்க ஓடி இருக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரம். செட்டு எல்லாம் பாருங்க, கம்பெனி செட்டு தான் எல்லாமே ஒர்க்கிங்க. ஏசி வேற லெவலு. உள்ள உக்காந்தீங்கன்னா ஏசியோட கூலிங் சரியா வந்து வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. டாப் பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கும். ஒரே ஓனரு, டாக்டர் மேடம் வச்சிருந்தது தான். வண்டி தெளிவா இருக்கும். நம்ம கொடுக்குற ரேட் பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய், ஃபுல் ஆப்ஷனு. அப்படியே மூணு டப்பு டப்புன்னு மூடுதுங்க. தெளிவுனா தெளிவு, பிஸ்மில்லா கார்ஸ்னா தெளிவுங்க. பக்காவா இருக்கு பாருங்க, பக்கா வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டி, எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். நல்லா இருக்கும் வண்டி, ஒரு எல்லாமே நல்லா இருக்கும். பாருங்க, ஜெட்டெக்ஸ் ஐ இது ஏர் பேக்கோட வந்துட்டு இவங்க லிமிடெட் வெர்ஷன் வாங்கியிருக்காங்க. ஏர் பேக்கோட ஏர் பேக்கோட போட்டுன்னு வந்துருக்காங்க. ஏர் பேக்கோட வந்திருக்கு வண்டி. தெளிவான வண்டி, grey colour, grey blue grey இது வண்டி. ஷோரூம் கண்டிஷனு, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு முப்பது நான் முடிச்சு தரேன். வரீங்க, வந்து உடனே எடுத்துறீங்க, நிக்காதுங்க வண்டி. அடுத்தது பாருங்க, ஜென் எக்ஸிலோ, சிங்கிள் ஓனருங்க. இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க, தெளிவா இருக்கும். இப்ப பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, பக்கா கண்டிஷனுங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஒரு வண்டியும் நம்ம தொச்சு காமிக்க முடியாது, டைம் இல்லைங்க. ஷாப் வீடியோ ஒரு வண்டி காமிச்சா எல்லாமே அப்படிதாங்க இருக்கும். இத பாருங்க, நான் ரேட் பண்ணுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க, பக்கா தெளிவு, எதுவுமே இருக்காதுங்க. வண்டி சுத்தமா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, வண்டி தெளிவா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள். அதே இன்ஜின் தான், எக்ஸ்ட்ரா இருக்கு பார்த்தா அதே இன்ஜின் தான், வேகனா இருக்கும் அதே இன்ஜின் தான். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். சிங்கிள் ஓனர், பன்னெண்டு மாடல், ஃபுல் ஆப்ஷன். வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நாங்க காமிக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிக்கிறோம்.
கஷ்டப்பட்டு தான் நம்ம அந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த வண்டியை தெளிவா பார்த்துடலாம். வீடியோலயே தெரிஞ்சிருங்க, அந்த தெளிவுன்றது வீடியோலயே தெரிஞ்சிடும். A C, power steering, power window எல்லாமே வந்துடும். அறுபதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி சுத்தமா இருக்கு பாருங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு யாருமே தரமாட்டாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தெளிவா இருக்கு. இன்னைக்கு மூணு ஓனர் வண்டி வித்துறாங்க. இந்த வண்டிலாம் எல்லாமே தெளிவா இருக்குது பாருங்க. ஒண்ணு பிச்சு காட்டுறேன், அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. எல்லாமே நல்லா காட்ட முடியல, நேர்ல வந்து பாருங்க. எல்லாமே தெளிவா இருக்கதான் போடுவோம். ஏன்னா ஷாப் வீடியோன்றது இந்த பத்து பாஞ்சு வண்டி போட்டோம்போ நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிடுறோம். சிங்கிள் சிங்கிளா போட முடிஞ்ச டைம் இருந்தா போடுறாங்க. ஒரு தெளிவான வண்டி என் மக்களுக்கு நான் எப்படி தரணும்னு எனக்கு தெரியும். நல்ல பொருள் இருந்தா கொடுப்போம், நல்ல எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வாங்க, நேர்ல வாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து எடுத்துன்னு போங்க. சிங்கிள் ஓனர் வண்டியை. இதுவும் ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க, சுத்தமா இருக்கும். விலை எவ்வளவு தெரியுங்களாங்க? ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டைப் த்ரீ வேகனார். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது வேகனார் ரெண்டு நாற்பது விற்கிறாங்க. என்னன்னு சொல்லி ஏமாத்தி ரெண்டு நாற்பது வித்துறாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு டைப் த்ரீ ஃபுல் ஆப்ஷனு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என் மக்களுக்கு தரேன். வரீங்க, பக்கா கண்டிஷனு, சந்தோஷமா இருக்குங்க. லோ பட்ஜெட்டுக்கு என் மக்களுக்கு நல்ல நல்ல வண்டி தரேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, அதுக்கே ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. லோ பட்ஜெட்டுக்கு என் மக்களுக்கு கொடுக்குறேங்க, சந்தோஷமா கொடுக்குறேங்க. என் மக்கள் எத்துன்னு போட்டோம். என் மக்களுக்காக நம்ம எப்படி வேணாலும் இறங்கி பண்ணுவோம். ரெண்டு இருபத்தஞ்சு வந்து எத்துன்னு போங்க. வண்டி பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. யூஸே பண்ணலங்க. கஸ்டமர் எடுத்து மூணு வருஷம் ஆகுது, ஃபாரின் போயிட்டாரு. அவங்க லேடிஸ் தான் இருந்தாங்க வீட்டுல. வா, அந்த எடுத்துன்னு சேல் பண்ணி கொடுத்துருங்க. அவங்களால ஓட்டவும் தெரியாது. நான் என் டிரைவரை அனுப்பிச்சு வண்டி எடுத்துன்னு வந்தது. பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன், யூஸே பண்ணல. மூணு வருஷமா பிரெயின் இல்லை தான் வீட்டுல. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷன். டயர்ல இருந்து பாடியில இருந்து இவ்வளவு பெரிய வண்டி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தந்துருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, நான் சொல்ல, நீங்களே சொல்லுங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, பெரிய வண்டி, டைப் த்ரீ வேகனாரு. யாருமே தமிழ்நாட்டிலே சொல்லாத வேலை, தெளிவான வண்டி. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. நீங்க வரீங்க, எடுத்துன்னு போறீங்க. இதெல்லாம் நானு நெகோசியபிள் பண்ணி சொல்றேன். என்ன வந்து ரேட்டு நேர்ல வந்து நம்ம ரொம்ப குறைக்க முடியாதுங்க. அதுவும் சொல்லிடுறேன். ரெண்டே முக்கா கேக்குறாங்க, ரெண்டு இருபத்தஞ்சுக்கு நான் பண்ணி தரேன். எப்படி இருக்கு பாருங்க வண்டி. நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. இதுவும் பாத்துங்க, வண்டி தெளிவா இருக்கு. செட்டுலாம் பாருங்க, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனுங்க. இந்த ரப்பரை பிச்சு காட்டுறேன், அந்த ஒரிஜினாலிட்டி பாத்துருங்க. தெளிவா இருக்கு. இன்ஜினை காமிப்போம், எல்லாமே காமிப்போங்க. ஷாப் இருந்தாலும் என்னால முடிஞ்ச வரைக்கும் நாங்க காமிச்சிருவோங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. எப்படி இருக்கு பாருங்க வண்டி. டைப் த்ரீ வேகனாரு, மூணு லட்ச ரூபாய்க்கு கீழே இல்ல. ரெண்டு இருபத்தஞ்சுக்கு நான் தரேன். வர்றீங்க, எடுத்துன்னு போறீங்க.
இதுல ஆயில் நல்லா இருக்குங்க, தெரியுதுங்களா? ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி எல்லாமே ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி தான். சுத்தமான வண்டி. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். பதிமூணு மாடல். நிறைய பேர் மூணே காலு மூணு ரூபான்னு வீடியோ போடுறாங்க. அப்படிலாம் நம்ம போட மாட்டோம். நான் சொல்றது ஏசி ஒர்க்கிங் வண்டி, பாடி தெளிவு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, வண்டி இன்ஜின் தெளிவு. இந்த வண்டியை சொல்றேன். குப்பை வண்டி வேற, சேஸ் கட்டாயி டோர்லாம் தொங்கி போய் இப்போ கண்ணாடிலாம் ஏறாம இன்ஜின் பத்து முறை ஷார்ட் பண்ணலாம் ஷார்ட் ஆகாம இருக்கிறது அது வேற வண்டி. அந்த வண்டிக்கெல்லாம் நம்ம போக மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் பேசுவோம், நல்ல வண்டி மட்டும் கொடுக்கலாம். இப்ப பாருங்க, இந்த கை வைக்கிறேன். ஆஹ் ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இன்ஜினை பாத்துங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். நல்ல வண்டி. இதுவும் டைப் த்ரீ தான். டைப் த்ரீ ஜென் எக்ஸில் வாங்க. Type three top model, back வைப்பரோட வந்துடும். டாப் மாடலுங்க. வண்டி சுத்தமா இருக்கு பாருங்க. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. எப்பவுமே நல்ல வண்டி எடுங்க. நல்ல வண்டி கொடுக்குற இடம் நிறைய பேர் இருக்காங்க என்ன மாரி. இப்ப தேடி பாருங்க, தேட்டு நல்ல வண்டி எடுங்க. இன்ஜின் நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி தொ- திறந்து செக் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு நல்லா இருந்தா எடுத்துங்க. என் மக்கள் நல்ல வண்டி எடுக்கணும்னா நான் பேசுவேன். நல்ல வண்டி எங்க கொடுத்தாலும் நல்ல வண்டி எடுத்துங்க. பாருங்க, எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி பாருங்க. ஷீட் கவர்ல இருந்து எல்லாமே. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றேன். ஒரிஜினாலிட்டி இருக்கு. மூணே காலு மூணு ரூபாய் சொல்ல. அதை பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கு. நான் கொடுக்குற ரேட்டு ரெண்டு ஐம்பத்தஞ்சு. வரீங்க, எடுக்கிறீங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நிறைய வண்டி வந்திருக்கு. சின்ன வண்டிங்க, சின்ன வண்டிங்க நிறைய பேர் கேட்டீங்க. பெரிய வண்டியே போட்டுன்னு இருக்கீங்க சார், பெரிய வண்டியே விற்கிறீங்க, ஒரு நாளாவது ஷாப் வீடியோல சின்ன வண்டி போடுங்கன்னாங்க. அதனால இந்த முறை எல்லாமே சின்ன வண்டி. என் மக்களுக்காக எல்லாமே சின்ன வண்டியா நிக்க வச்சிட்டேன். அடுத்த முறை போடுறேங்க. இனோவா ஒண்ணு வருது, டொயோட்டா குவாலிசி ஒண்ணு வருது, டவரா ஒண்ணு வருது, என்ஜாய் ஒண்ணு வருது, ஜைலோ ஒண்ணு வருது, அப்புறம் எர்டிகா ஒண்ணு. மொத்தம் ஆறு வண்டி நிக்க வச்சு வீடியோ போடுறேன். அதுவும் போடுறேன் பாருங்க. ஒரே ஓனர் குவாட்ரா ஜெட்டுங்க. Single owner Vista, A C power steering, ஒரே ஓனரு. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான். ரெண்டு இருபது. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, எதுவுமே பண்ணாது. வண்டி பிக்கப்போ பிக்கப் போயினே இருக்கும். பாருங்க, ரேஸ் பண்ணுவா. குடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. உங்க ஊர்ல போங்க, ஐநூறு கிலோமீட்டர், நானூறு கிலோமீட்டர் இல்ல ஆயிரம் கிலோமீட்டர்ல வந்து எடுத்தாலும் உங்க ஊர்ல போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க. நான் சொன்னது என்னன்னு Bismillah Cars ஓனர் என்ன சொன்னாரு பாருங்க. ஆயில் அடிக்காது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டு எண்பது இல்ல, ரெண்டு எழுபது இல்லைங்க, ரெண்டு இருபதுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷனுக்கு ஒரு தெளிவான வண்டிங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க. வண்டி நல்லா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஒரு சுத்தமான வண்டி விஸ்டா, ஒரே ஓனரு, நல்ல வண்டியா சொல்றேன். வாரீங்க, வந்து எடுக்கிறீங்க, வந்து எடுத்துட்டு Bismillah Carsல எடுத்தாங்க நல்லா இருந்துச்சுன்னு பேர் சொல்ற மாதிரி வண்டி கொடுப்பாங்க. வாங்க, வந்து நேர்ல வந்து பாருங்க. எல்லாமே நல்ல வண்டி தாங்க கொடுப்போம். நல்லா இல்ல நம்ம கொடுக்க மாட்டோங்க. என்ன நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். இல்லைன்னா வண்டி கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேங்க.
பணம் என்னங்க பணம், எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம். நல்ல பேர் சம்பாதிக்கிறது கஷ்டங்க. என் பேர் இவ்வளவு இருக்கு, ஒரு வில்லேஜ் விற்கிறேன், இவ்வளவு வண்டி விற்கிறேன்னா நான் கொடுக்குற பொருள் சுத்தம், ஆனாலும் என் பேர் நல்லா இருக்குங்க. மாருதி ரிக்ஸுங்க, ஸ்விஃப்ட் இன்ஜின் தான், ஸ்விஃப்ட் மாரியே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தரேங்க. கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிக்ஸ் கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். கொடுக்க முடியாதுங்க, நான் தருவேங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. இப்ப பாருங்க, ஸ்டிக்கில் கை வைக்கிறேன், ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஆஹ் ரேஸ் பண்ணுவா. இதுக்கே ஆயில் புகை தள்ளாத வண்டி கொடுக்குறேங்க. லோ பட்ஜெட்னா தள்ளும் தள்ளுவாங்க, நாங்களாம் தள்ளாதுங்க. தள்ளுற வண்டி கொடுக்க மாட்டோங்க. பக்கா கண்டிஷன் இருந்தா மட்டும் தாங்க கொடுப்போம். வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு டீலர் ரேட்டை உடச்சி சொல்றேன். அங்கங்க டீலர் அங்கங்க ரெண்டு எழுபத்தஞ்சு விற்பாங்க. நான் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு தரேன். டயர்ல இருந்து பாடியில இருந்து ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங். இது ஒர்க் இல்ல, அது ஒர்க் ஆகுது, அதெல்லாம் இல்லைங்க. என் மக்களுக்கு நான் வந்தா நான் நல்ல பொருள் கொடுத்துருவேங்க. எப்படியாவது பேசி கொடுப்பேங்க, என்னால முடியுங்க. எனக்கு திறமை இருக்கு, நான் பேசுவேங்க என் மக்களுக்காக. இந்த பாருங்க, ஒண்ணு பத்து ஓடி இருக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே owner, full option, pure own board வண்டிக்கு ரிக்ஸ் இது. பியூர் ஓன் போர்டு, டீ சரண்டர் இல்ல. நம்ம கொடுத்தா பியூர் ஓன் போர்டு தான் கொடுப்போம். பக்கா கண்டிஷன். இப்ப டவரா எடுத்தாங்க சக்தி வேல்னு அவரு எவ்வளவு நாளா என்ன ஃபாலோ பண்றது தெரியுமா? ஒரே வார்த்தை சொன்னாரு, பாய் மூணு வருஷமா பாக்குறேன் உங்களை, நான் ஐநூறு கமெண்ட்டுக்கு மேல போட்டிருக்கேன், எனக்காக நீங்க இறங்கி பண்ணி கொடுக்கணும் பாய்னாரு. எனக்கு எடுத்தா எப்படி எடுப்பேன்? அது மாரி உடைச்சு எப்படி எப்படியோ பேசி முக்கால் மணி நேரம் வண்டிக்கார்ட்ட பேசி உடைச்சு டைரக்டா வாங்கி கொடுத்தங்க. டைரக்டா வண்டிக்காருக்கு போன் போட்டு பேசி பேசி அவரையும் பேச வச்சு உடைச்சு நான் வாங்கி தந்தேங்க. நேர்ல வாங்க, என் மக்கள் என்னை தேடி வந்தா நான் கண்டிப்பா பண்ணுவேங்க. பெங்களூர் போய் பாக்குறேங்க. நைட்டு ஒரு மணிக்கு போறேன் பெங்களூர்ல, ஸ்டிக் எடுத்து பாக்குறேன், ரெண்டு வண்டியும் ஆயில் அடிக்கலங்க. முந்நூறு கிலோமீட்டர் போய் பாக்குறோம். அதுக்கு நான் அதுக்கு முன்ன கூட பொங்கலுக்கு ஏலகிரி போயிருந்தேன் பாருங்க, இந்த வண்டி தான். அப்ப புக்கு வரல, நிறைய பேர் வந்தாங்க, புக்கு வந்துச்சு இப்போ, அப்ப புக்கு வரல. ஏலகிரி போயிருந்தப்போ நூத்தி அறுபது கிலோமீட்டர் லைவ் வீடியோ காமிச்சேன், ஆயில் அடிக்கல. இதை பாத்துங்க, ஆயில பாத்துங்க, சுத்தமா இருக்கணும். இந்த தொடச்சிட்டோமா ஆயில் அடிக்காது, போக தள்ளாது. பக்கா கண்டிஷன் வண்டி, ஐ டுவெண்ட்டி, ஆயில் போக அடிக்காது. இதை பாருங்க, சுத்தமா இருக்குங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இல்ல தர மாட்டேங்க. நம்ம நல்ல பொருள் மட்டும் தாங்க கொடுப்போம், நல்லா இல்ல வண்டி தர மாட்டேங்க. எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டே ஓனரு, டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி இல்லைங்குது, டீசல் வண்டி. கொடுக்குற ரேட்டு எவ்வளவு தெரியுங்களா? ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். கொடுத்து சொல்லுங்க பாக்கலாம். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தெளிவா பாடி பக்காவா ஏசி ஒர்க்கிங், ஆறு கீர் வண்டி, ஐ டுவெண்ட்டி மேகனா, ஒரு ஷோரூம் கண்டிஷனுங்க. ஒன்னு பத்து ஓடி இருக்கு வண்டி, ஃபுல் ஆப்ஷனு எல்லாமே வரும். ஆறு கீர் வந்துடும், டாப் மாடல் வண்டி, ஆறு கீருங்க, ரிவர்ஸ் இல்லாம ஆறு கீர், ரிவர்ஸோட சேர்த்தா ஏழு கீர் வரும். ஏசி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் வந்துடும், ஏசி எல்லாம் பக்கா கூலிங்கு, வண்டி தெளிவான வண்டிங்க.
நேர்ல வந்து பாருங்க. தமிழ்நாட்டிலே ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐ டுவெண்ட்டி ரெண்டு ஓனர் கொடுக்க மாட்டாங்க. நாலு ஓனர் வண்டியே மூன்றரை லட்சம் மூணே கால் லட்சம் போடுறாங்க. ரெண்டு ஓனர் எங்க இருந்து கொடுத்துருவாங்க? நான் தரேங்க என் மக்களுக்கு. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஷோரூம் கண்டிஷன், பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. அந்த ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டியோட தரேன். நேர்ல வரீங்க, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் எத்தனை வாங்க, எத்தனை போங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஸ்டிக்கர் லெவலில் பாத்துங்க. ஸ்டிக்கர் மேக்கப் பண்றதோ அதை பாருங்க. இந்த ஸ்டிக்கர் மேக்கப் பண்றதோ இந்த திருட்டுத்தனம் பண்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அது பண்றாங்க, அந்த வேலைக்கெல்லாம் நம்ம போக மாட்டோம். இதை பாருங்க, ஸ்டிக்கர் டைரக்டா உள்ள விடுறேன் பாத்துங்க. லைவா விடுறேன். வண்டியில ஸ்டிக்கர் பாத்துங்க, உள்ள விட்டேன். சரிங்களா? இப்ப வெளியே எடுக்கிறேன். ஆயில் லெவல் தெரியுதுங்களா? ஆயில் இருக்குங்களா? ஆயில் லெவல் கரெக்டாகி இப்ப எங்க அதுல ஆயில் அடிக்குதுன்னு பாருங்க. வண்டியில ஆயில் அடிக்குதான்னு பாருங்க. நம்ம சொன்னா கரெக்டா இருக்கும், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். நல்லா பாருங்க, ஒரு செகண்ட் நல்லா தெளிவா பாத்துங்க. இந்த கை வைக்கிறேன். ஆஹ் ரேஸ் பண்ணுமா, கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. எங்க ஆயில் புகை தள்ளுது? தள்ளாது. ஒரு நாள் ஃபுல்லா ரேஸ் பண்ணாலும் வண்டியில் தள்ளாது. தள்ளுற வண்டி தர மாட்டேங்க. இதே சிட்டி பக்கம் போனீங்கன்னா இந்த வண்டியோட ரேட்டு அஞ்சே காலு, அஞ்சு லட்சம். நான் ஒரு லட்சம் குறைச்சிட்டேன். நான் பேசிக்கிறேங்க, நீங்க வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரேன். அவர் நாலரை தான் நிக்கிறாரு, நாலே காலு கீழே வரமாட்டேன்றாரு. நான் எப்படியோ மூணு தொண்ணூறு வாங்கி தரேங்க. ஒரு செம்ம லக்ஸரி வண்டி, நல்ல வண்டி, நல்லா மெயின்டைன் பண்ண நல்லா இருக்கும். எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ், செட் எல்லாம் ஒர்க்கிங்கு, வண்டி தெளிவா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. என்ன நம்பி வரவங்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுப்பேன். செட்டுலாம் நல்லா ஒர்க்கிங்கு, double air bag, full option, A C, power steering, power window, central lock எல்லாமே ரிவர்ஸ் சென்சாரோட வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டிங்க. சென்ட்ரல் லாக்ல இருந்து எல்லாமே top model. K W double seven டாப்புங்க. அதுக்கு தான், அதுதான் டாப் மாடலு, இருக்கிறதுலே டாப் மாடல். பதினேழு லட்ச ரூபா வண்டி. பன்னெண்டு லட்சத்துல இருந்து இது பதினேழு லட்ச ரூபாய் இருக்குங்க. பன்னெண்டு லட்ச ரூபாய் வண்டி இல்ல இது, இது பதினேழு லட்ச ரூபாய் வண்டி. வண்டி தெளிவா இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன், ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. எப்படி இருக்கு பாத்தீங்களா? பேக்ல பாருங்க, இந்த நம்பர் பிளேட்ல இருந்து எல்லாமே லைட் எரியுது பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். பக்கா கண்டிஷனுங்க. பெரிய டிக்கி வரும், அலாய்வில் வந்துடும், எல்லாமே வந்துடும். டாப் வேரியன்ட்டு. உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு தமிழ்நாட்டிலே யாரும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி. மூணு தொண்ணூறு தாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான். அஞ்சு லட்ச ரூபாய் இல்லைங்க, நாலரை லட்சம் இல்லைங்க, நாலு லட்சமும் இல்லைங்க, மூணு தொண்ணூறுக்கு பண்ணி தரேங்க. ஈகோக்கெல்லாம் யாருங்க இன்ஜினை காமிக்கிறாங்க? இப்படி சீட்டை தள்ளி இன்ஜினை காமிச்சு எதுனா ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்களா? நான் காமிப்பேங்க. ஷாப் மொத்தமே காமிச்சிருந்தோங்க. இப்ப பாருங்க, ஸ்டிக் எடுக்கிறேன். ஆயில் லெவல் பாத்துங்க, ஆயில் இருக்குங்களா? ஆயிலும் புது ஆயில். ஆயில் லெவல் பாத்துங்க. இதை பாருங்க, ஸ்டிக் இங்க இருக்கு பாருங்க. சின்ன ஸ்டிக்கு தான், ஈகோக்கு சின்ன ஸ்டிக்கு தான். அதுக்கே ஆயில் அடிக்கூடாது. கை வைக்கிற பாருங்க, பாருங்க, ரேஸ் பண்றேன்னா ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி தர மாட்டேங்க. பக்கா கண்டிஷன். எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு. ரெண்டு ஐம்பதுக்கு வாங்கி தரேங்க. வாங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வண்டி பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்குங்க, பக்காவா இருக்கு. இந்த பேக் சைடும் பாருங்க, சுத்தமா கொடுப்போங்க. தெரியுதுங்களா? எல்லாமே நல்லா இருக்கு. இன்னொன்னு சொல்ற பாருங்க, ரூப் ஏசி இருக்கு. ரூப் ஏசியை பாருங்க, நாற்பதாயிரம் செலவு பண்ணி போட்டிருக்காரு. நாற்பதாயிரம் ரூப் ஏசி செலவு பண்ணி போட்டிருக்காரு. சீட்டு பாருங்க பின்னாடி எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே தெளிவா இருக்கிற வண்டி. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தாங்க. ரெண்டு தொண்ணூறுலாம் விற்கிறாங்க இந்த மாதிரி வண்டியை. ரூப் ஏசி இல்லாம. ரூப் ஏசி போனோம்னா நாற்பதாயிரம் ஆகும். இங்கி ப்ளூ கலரு, ஒரு டென்ட்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. நான் தரேங்க உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து தரேன். வண்டி ஷோரூம் கண்டிஷனு, டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வந்து பாருங்க, எந்த வேலையும் இருக்காது. எடுத்துன்னு போறீங்க அப்படியே. தெளிவான வண்டி. ரெண்டு ஐம்பதுங்க. ரெண்டே ஓனர் தான், நாலு ஓனர் வண்டி இல்லைங்க, ரெண்டு ஓனர் வண்டி. ஏன்னா நாலு ஓனர் வண்டி தான் ரெண்டு ஐம்பதுன்னு விற்கிறாங்க. நான் ரெண்டு ஓனர் சொல்றேன். லோ பட்ஜெட் தாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். இந்த அதுக்கே ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. இதை பாருங்க, ஆயில் பாருங்க, புது ஆயில், ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில கொடுக்குறேன். அது இன்ஜின் கம்மி ஜாஸ்தியா இருக்கும், ஆயில் அடிக்கும். ஒன்னே கால் லட்சத்துக்கு டூ வீலரே வந்து இதுக்கு இப்படி குப்பை தாங்க அடிக்கணும் சொல்ல மாட்டோம். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். இதுக்கே நாலு பருண்டோ, ஏசி ஒர்க்கிங். ஒன்னே கால் லட்சத்துல எங்க எங்க ஏசி ஒர்க் ஆகும், எத்தனை போங்க. நான் அப்படி சொல்ற ஆள் நான் இல்ல. A C working, A C power steering, power window, central lock எல்லாம் வந்துட்டு, எஃப்சி முப்பது வரைக்கும் வந்துட்டு, அப்புறம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனரு, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. பக்கா கண்டிஷனு. இதை பாருங்க, சுத்தமா இருக்குங்க. இதை கை வைக்கிற பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. தள்ளுற வண்டி கொடுக்க மாட்டாங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, பக்காவா இருக்கு. அஞ்சு ஓனரோ நாலு ஓனரோ இல்ல, ரெண்டே ஓனரு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துனாங்க. கம்மி பட்ஜெட் தான், நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. பாருங்க, அந்த ஹெட்லைட்டை பாருங்க, வண்டியை பாருங்க, டென்ட் கிராச்சஸ் எதுனா இருக்கா பாருங்க. ரெண்டரை லட்சம் ரூபாய் வண்டிக்கு சொட்ட சொட்டையா காட்டுறாங்க. நாங்க எதுவுமே இல்லாத வண்டி. அதனால தாங்க ஒரு வில்லேஜ்ல ஒரு வில்லேஜ்ல அஞ்சாயிரம் பேர் இருக்கிற வில்லேஜ்ல நாற்பது வண்டி முப்பது வண்டி நான் விற்கிறேன். இது வரைக்கும் இருபத்தி ஒன்பது வண்டி வித்துட்டேன் இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு. இதுக்கே நாலு நாள் நான் ஆள் இல்லைங்க, நாலு நாள் ஆள் இல்லை, அதுக்கே இருபத்தி ஒன்பது வண்டி இந்த வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க, தெளிவா இருக்கும் வண்டி. நைட் ஆயிடுச்சு இப்ப சுத்தமா தெரிய மாட்டிருக்கு. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. வந்து எடுத்துன்னு போனீங்கன்னா பேர் சொல்லுவீங்க, லோ பட்ஜெட்டுக்கு இன்னும் கம்மி ரேட்டுக்கு இவ்வளவு நல்ல வண்டி கொடுத்தாங்களான்னு கேட்பாங்க. அவ்வளவு தெளிவா இருக்கும், பக்காவா இருக்கு. பாத்துங்க, டாப்ல இருந்து எல்லாமே பாருங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு கிளீனா யாருங்க தராங்க? கொடுக்குறேங்க என் மக்களுக்காக நல்ல வண்டியை. வாங்க, low budget low budget low பட்ஜெட்ல சூப்பரா கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க.
இவ்வளவு நேரம் பிடிக்கிறேங்க. பிடிக்க ஆரம்பிச்சது எப்ப தெரியுமாங்க? மூணு மணி. இப்ப என்ன டைம் தெரியுமா? ஆறே முக்கா. நாலு மணி நேரம் நான் நின்று இதை பிடிக்கிறேன். நாலு மணி நேரம் பிடிக்கிறது தான் உங்களுக்கு ஷார்ட்டா போட்டு காமிக்கிறோம். நான் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துல பா பேசிட்டு போற ஆள் இல்லை. எனக்கு தெளிவா காட்டணும். இன்ஜின்ல இருந்து எல்லாமே நான் காட்டுவேன். என் மக்களுக்கு எல்லாமே காட்டுவேன். என்ன நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். அதனால தான் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு இருக்க நான் நல்லா இருந்து இவ்வளவு வண்டி வைக்கிறேன்னா எப்படிங்க? ஆளே இல்லைங்க. நானு ஒரு ரெண்டு வண்டிக்கு அட்வான்ஸ் கட்டு போயிட்டாங்க. நான் ஆளே இல்லைங்க. எப்படி கட்டுறாங்க? எதுக்கு வந்து கட்டுறாங்க? தரமா கொடுக்குறோம். கொடுக்கறதுனால தான். நேர்ல வந்து பாருங்க. நாளைக்கு ஆபீஸ்ல தான் இருப்பேன். இந்த வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ போடுறேன். நாளைக்கு சனிக்கிழமை ஆபீஸ்ல இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல இருப்பேன், திங்கக்கிழமையே இருப்பேங்க. செவ்வாய்க்கிழமை தான் வெளியே போறேன். மூணு நாள் இங்க தான் இருப்பேன். வந்து பாருங்க. சுத்தமா இருந்தா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். எல்லாமே சின்ன வண்டிங்க தான், லோ பட்ஜெட் தான். எல்லாமே வந்து நாலு லட்சத்துக்கு உள்ள இருக்க வண்டிங்க தான். எல்லாமே பெரிய வண்டி போடல. பெரிய வண்டிலாம் வேற வருது. இனோவா வருதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. Innova, Toyota Qualis, Tavera, Ertiga, Xylo, அப்புறமா ஸ்விஃப்ட் டிசைர் ஒண்ணு. அவ இந்த ஆறு வண்டி ஒண்ணு வரத்திற்கு வரட்டும், காமிக்கிறேன். வந்துட்டு அப்புறமா போடுறேன். நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்பேன். என்ன கமெண்ட் பண்ணி என்னை மதிக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சவங்களும் நான் மதிப்பேன். கண்டிப்பா மதிச்சு நல்ல வண்டி கொடுப்பேன். நன்றிங்க.